வணக்கம் நமது இனிய தோழர்களே, இன்றைய வீடியோவில் நாம் 2025 2026 ஆண்டுகளில் ராகு மற்றும் கேது பெயர்ச்சியின் பலன்களை சிம்ம ராசி வாசகர்களுக்கு விளக்குவோம். ராகு ஏழாம் வீட்டிலும் கேது முதல் வீட்டிலும் அமைந்துள்ளது. இது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை உருவாக்கும். ராகு எப்போதும் அதிர்ஷ்டம் மற்றும் சவால்களை கொண்டு வரும். அதே நேரத்தில் கேது ஆன்மீக வளர்ச்சியை தூண்டும். சிம்ம ராசி வாசகர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த வாய்ப்புகளை பெறுவார்கள். இந்த பலன்கள் உங்கள் குடும்பம், வேலை, சுகாதாரம் மற்றும் பொருளாதாரத்தை பல்வேறு வழிகளில் பாதிக்கும். நாம் இந்த வீடியோவில் ஒவ்வொரு அம்சத்தையும் விரிவாக பார்ப்போம். உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான சிறந்த டிப்ஸ் மற்றும் பரிந்துரைகளையும் கூறுவோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். ராகு ஏழாம் வீட்டில் இருப்பதால் குடும்ப வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் குடும்பத்தில் புதிய உறவுகள் அல்லது புதிய பிரச்சினைகள் உருவாகலாம். குடும்பத்துடன் உறவுகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கேது முதல் வீட்டில் இருப்பதால் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை மேம்படும். குடும்பத்தில் சரியான தகவல்களை பகிர்ந்து கொள்வது முக்கியம். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் புதிய வீடு அல்லது புதிய வாழ்விடம் பெறுவது சாத்தியமாகும். குடும்பத்துடன் பயணம் மற்றும் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் அதிகமாக இருக்கும். உங்கள் குடும்பத்தின் ஆதரவு உங்களுக்கு பெரிய ஆற்றலாக இருக்கும். குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவது முக்கியம். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் புதிய தொடர்புகள் உருவாகும். வணிகத்தில் ராகு ஏழாம் வீட்டில் இருப்பதால் புதிய வாய்ப்புகள் மற்றும் சவால்கள் உருவாகும். வணிகத்தில் புதிய துறைகள் அல்லது புதிய குழுக்களுடன் இணைந்து பணியாற்றுவது சாத்தியமாகும். கேது முதல் வீட்டில் இருப்பதால் உங்கள் தனிப்பட்ட பொறுப்புகள் அதிகரிக்கும். வணிகத்தில் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவது முக்கியம். இந்த காலகட்டத்தில் வணிகத்தில் புதிய கூட்டுத் தொண்டுகள் அல்லது புதிய வியாபார துறைகள் தோன்றும். வணிகத்தில் உங்கள் தகுதிகளை மேம்படுத்துவது முக்கியம். வணிகத்தில் புதிய கணக்குகள் அல்லது புதிய வாய்ப்புகள் உருவாகும். வணிகத்தில் உங்கள் தேர்வுகள் மற்றும் திட்டங்கள் முக்கியமாக இருக்கும். வணிகத்தில் உங்கள் ஆற்றலை மேம்படுத்துவது முக்கியம். வேலையில் ராகு ஏழாம் வீட்டில் இருப்பதால் புதிய சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் உருவாகும். வேலையில் புதிய பொறுப்புகள் அல்லது புதிய பதவிகள் கிடைக்கும். கேது முதல் வீட்டில் இருப்பதால் உங்கள் தனிப்பட்ட பொறுப்புகள் அதிகரிக்கும். வேலையில் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவது முக்கியம். இந்த காலகட்டத்தில் வேலையில் புதிய கூட்டுத் தொண்டுகள் அல்லது புதிய பங்கேற்புகள் உருவாகும். வேலையில் உங்கள் தகுதிகளை மேம்படுத்துவது முக்கியம். வேலையில் புதிய கணக்குகள் அல்லது புதிய வாய்ப்புகள் உருவாகும். வேலையில் உங்கள் தேர்வுகள் மற்றும் திட்டங்கள் முக்கியமாக இருக்கும்.
வேலையில் உங்கள் ஆற்றலை மேம்படுத்துவது முக்கியம். பொருளாதாரத்தில் ராகு ஏழாம் வீட்டில் இருப்பதால் புதிய வாய்ப்புகள் மற்றும் சவால்கள் உருவாகும். பொருளாதாரத்தில் புதிய முதலீடுகள் அல்லது புதிய வருமான மூலங்கள் கிடைக்கும். கேது முதல் வீட்டில் இருப்பதால் உங்கள் தனிப்பட்ட பொறுப்புகள் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவது முக்கியம். இந்த காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் புதிய கூட்டுத் தொண்டுகள் அல்லது புதிய வாய்ப்புகள் உருவாகும். பொருளாதாரத்தில் உங்கள் தகுதிகளை மேம்படுத்துவது முக்கியம். பொருளாதாரத்தில் புதிய கணக்குகள் அல்லது புதிய வாய்ப்புகள் உருவாகும். பொருளாதாரத்தில் உங்கள் தேர்வுகள் மற்றும் திட்டங்கள் முக்கியமாக இருக்கும். பொருளாதாரத்தில் உங்கள் ஆற்றலை மேம்படுத்துவது முக்கியம். சுகாதாரத்தில் ராகு ஏழாம் வீட்டில் இருப்பதால் புதிய சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் உருவாகும். சுகாதாரத்தில் புதிய பயிற்சிகள் அல்லது புதிய உணவு திட்டங்கள் கிடைக்கும். கேது முதல் வீட்டில் இருப்பதால் உங்கள் தனிப்பட்ட பொறுப்புகள் அதிகரிக்கும். சுகாதாரத்தில் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவது முக்கியம். இந்த காலகட்டத்தில் சுகாதாரத்தில் புதிய கூட்டுத் தொண்டுகள் அல்லது புதிய வாய்ப்புகள் உருவாகும். சுகாதாரத்தில் உங்கள் தகுதிகளை மேம்படுத்துவது முக்கியம். சுகாதாரத்தில் புதிய கணக்குகள் அல்லது புதிய வாய்ப்புகள் உருவாகும். சுகாதாரத்தில் உங்கள் தேர்வுகள் மற்றும் திட்டங்கள் முக்கியமாக இருக்கும். சுகாதாரத்தில் உங்கள் ஆற்றலை மேம்படுத்துவது முக்கியம். குழந்தைகளின் வாழ்க்கையில் ராகு ஏழாம் வீட்டில் இருப்பதால் புதிய வாய்ப்புகள் மற்றும் சவால்கள் உருவாகும். குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சி மேம்படும். கேது முதல் வீட்டில் இருப்பதால் உங்கள் தனிப்பட்ட பொறுப்புகள் அதிகரிக்கும். குழந்தைகளின் வாழ்க்கையில் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவது முக்கியம். இந்த காலகட்டத்தில் குழந்தைகளின் வாழ்க்கையில் புதிய கூட்டுத் தொண்டுகள் அல்லது புதிய வாய்ப்புகள் உருவாகும். குழந்தைகளின் வாழ்க்கையில் உங்கள் தகுதிகளை மேம்படுத்துவது முக்கியம். குழந்தைகளின் வாழ்க்கையில் புதிய கணக்குகள் அல்லது புதிய வாய்ப்புகள் உருவாகும். குழந்தைகளின் வாழ்க்கையில் உங்கள் தேர்வுகள் மற்றும் திட்டங்கள் முக்கியமாக இருக்கும். குழந்தைகளின் வாழ்க்கையில் உங்கள் ஆற்றலை மேம்படுத்துவது முக்கியம். பயணத்தில் ராகு ஏழாம் வீட்டில் இருப்பதால் புதிய வாய்ப்புகள் மற்றும் சவால்கள் உருவாகும். பயணத்தில் புதிய இடங்கள் அல்லது புதிய அனுபவங்கள் கிடைக்கும். கேது முதல் வீட்டில் இருப்பதால் உங்கள் தனிப்பட்ட பொறுப்புகள் அதிகரிக்கும். பயணத்தில் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவது முக்கியம். இந்த காலகட்டத்தில் பயணத்தில் புதிய கூட்டுத் தொண்டுகள் அல்லது புதிய வாய்ப்புகள் உருவாகும். பயணத்தில் உங்கள் தகுதிகளை மேம்படுத்துவது முக்கியம். பயணத்தில் புதிய கணக்குகள் அல்லது புதிய வாய்ப்புகள் உருவாகும். பயணத்தில் உங்கள் தேர்வுகள் மற்றும் திட்டங்கள் முக்கியமாக இருக்கும். பயணத்தில் உங்கள் ஆற்றலை மேம்படுத்துவது முக்கியம். இந்த வீடியோவில் நாம் 2025 2026 ஆண்டுகளில் ராகு மற்றும் கேது பெயர்ச்சியின் பலன்களை சிம்ம ராசி வாசகர்களுக்கு விளக்கியுள்ளோம். ராகு ஏழாம் வீட்டிலும் கேது முதல் வீட்டிலும் அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும்.
உங்கள் குடும்பம், வேலை, சுகாதாரம் மற்றும் பொருளாதாரம் பல்வேறு வழிகளில் பாதிக்கும். உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான சிறந்த டிப்ஸ் மற்றும் பரிந்துரைகளையும் கூறியுள்ளோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.